பாராட்டுங்கிறது வெறும் வார்த்தைகளால இல்ல. வீடெல்லாம் சுத்தமா தொடச்சு பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன். காலையில போட்டது போட்டபடி போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்த அடுத்த நிமிஷம் யாராவது ஒருத்தர் அட வீடு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொன்னா அன்னைக்கு இல்ல ஒரு வாரத்திற்கு இந்த உற்சாகமே நம்மள ஓட்டிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் பண்ணிருப்பீங்க, அதை யாராவது பாராட்டினா உற்சாகம் ரொம்ப தலைக்கு மேல போயிடும். சில நாளைக்கு ஒரே ஒரு புதிய முயற்சியா ஒரு சமையல் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தோணும். மறக்காம வீட்டுல உள்ள எல்லாரும் அடடே இது ரொம்ப நல்லா இருக்கே, இனி மறக்காம பண்ணுங்க அபாரம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த சக்தியை வச்சுட்டு ஒரு வாரம் ஓட்டிடுவோம். ஆனா யாரும் அப்படி ஒண்ணும் பார்த்து பார்த்து பாராட்டுற மாதிரி தெரியல. சொல்லப்போனா பாராட்டினுடைய பயன் என்னன்னு கூட பல பேருக்கு தெரியறது இல்ல. பாராட்டப்படாததுனாலேயே நமக்கு யார பாராட்டுற பழக்கமும் இல்லாம போயிடுச்சு. ரொம்ப வருத்தப்பட்ட என்னோட ஒரு சக ஊழியர் ஒருத்தர் சொன்னாங்க, நானும் எத்தனை பண்றேன் மேடம், வீட்டுல வேலை பண்ணாம இருக்கிறதே கிடையாது, ஆனாலும் யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. இன்னொரு நண்பர், அந்த நண்பர் சொன்னாரு, வீட்டுல பெண்கள் என்னங்க மேடம் பண்றாங்க, காலையில கிளம்பி வந்துட்டோம்னா அப்படி சும்மா தானே இருக்காங்க. நான் சிரிச்சுட்டே சொன்னேன், அது எப்படிங்க சும்மா இருக்கிறது அப்படின்னு. அவருடைய மனைவியை சந்திச்ச போது நான் சொன்னேன், ஒரே ஒரு நாளைக்கு சும்மா இருங்க, அப்ப புரியும் உங்க கணவருக்கு நீங்க என்னெல்லாம் பண்றீங்கன்னு. முயற்சி பண்றேன் மேடம்ட்டு போனாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு எந்த எனது நண்பர் தனது மனைவி சும்மா இருக்கிறதா சொன்னாரோ அந்த நண்பர் எங்கிட்ட வந்து ஒரு பெரிய பட்டியலே போட்டாரு. ஐயோ மேடம் உங்களுக்கு தெரியாது நேத்து என்னாச்சு தெரியுமா, வீட்டுல என்ன ஆச்சு, எனக்கு தான் தெரியுமே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லுங்கன்னு. மாலையில நான் ஆபீஸ்ல இருந்து திரும்பி வரேன், குழந்தைங்கெல்லாம் அப்படியே அழுக்கு துணியோட உட்கார்ந்துட்டு இருந்தது. ஏன் அப்படின்னு, சனிக்கிழமை மேடம் பள்ளிக்கூடம் லீவு, ரெண்டும் அப்படியே அழுக்கு துணியில மண்ணுல புரண்டு அப்படியே விளையாடிட்டு இருக்கு. சரி வாசல்ல ஆ வாசல்ல பார்த்தா கார் கதவு திறந்து வச்சது காலையில அப்படியே திறந்திருக்கு. நான் என் பைக்கை நிறுத்திட்டு வரேன், கதவு காலையில ஏதோ எடுக்க திறந்து வச்சது அப்படியே இருக்கு. சரி வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய அந்த டோர் மேட் கால் மிதி அது எங்கேயோ இருக்கு. சரி அப்புறம் நாயை காண மேடம், எங்க போச்சுன்னே தெரியல, கேட்டும் திறந்திருக்கு. சரி வீட்டுக்குள்ள வந்தேன்னா வெளியில இருக்கிற உலகமே தேவையில்லைங்கிற அளவுக்கு வீடு பூரா ஒரே ரணகலம், ஏதோ புயல் காத்து அடிச்ச மாதிரி இருக்கு. புத்தகங்கள்லாம் ஒரு பக்கம் கிடக்குது, பொம்மைகள்லாம் ஒரு பக்கம் கிடக்குது, காலையில சாப்பிட்ட உணவு தட்டு அப்படியே கிடக்குது, கால் போகும்போது எடறி தட்டி விட்டு அந்த டீ கோப்பை கவிழ்ந்து தரையில கசிஞ்ச டீ அப்படியே இருக்கு. எங்கேயாவது வெளியில கிளம்பி போயிட்டாங்களா மனைவின்னு தெரியாம சமையல் அறைக்கு போனா சமையல் அறையில காலையில போட்டது போட்டபடி அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. ஐயோ உடம்பு ஏதாவது சரியில்லையான்னு போய் பாத்ரூம்ல போய் பார்த்தா ஒரு டேப் ஒழுகிட்டே இருக்கு, காலையில சரியாவே க்ளோஸ் பண்ணல, குளிச்சுட்டு அப்படியே ஓடுனது அது அப்படியே இருக்கு, ஈரத்துண்டு அப்படியே கிடைக்குது, துணி துவைக்க வேண்டிய துணி அப்படியே கிடைக்குது. சரி எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக எங்கேயோ வேலையில பின்னால் இருக்காங்களான்னு போய் பார்த்தா அங்கேயும் அப்படியே தான் இருக்கு. செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடல, நல்ல வெயில், எல்லாம் ஓரளவு அப்படியே கசிஞ்சு தொங்கி அப்படியே இருக்கு.
என்ன ஆச்சுன்னு தெரியல, உடம்பு ஏதாவது சரியில்லாம திடீர்னு கிளம்பி போயிட்டாங்களா? குழந்தைங்களை வெளியில வந்து கேக்குறாரு. குழந்தைங்க இல்ல, அம்மா உள்ளதான் இருக்காங்க, அம்மா உள்ளதான் இருக்காங்க அப்படின்னாங்க. சரி, அப்புறம் கடைசியா பார்க்கக்கூடிய இடம் விடு விடுன்னு மாடியில ஏறி போய் அவங்களுடைய பெட்ரூம் கதவை திறந்தா அவருடைய மனைவி காலையில எந்த ஒரு நைட்டியை போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ அதே வீட்டுல அணியக்கூடிய ஆடை, தலையெல்லாம் ஒண்ணும் சீவ கூட இல்ல, கையில ஒரு நாவலை வச்சுட்டு காலை நீட்டிட்டு அமைதியா கையில ஒரு கோப்பை தேநீரை வச்சுட்டு குடிச்சிட்டு அந்த புக்கை படிச்சுட்டு இருந்தார். அடுத்த நிமிஷம் ஒரு அதிர்ந்தே போயிட்டாரு. என்ன இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க, வீடு இப்படி கிடக்குது? இல்ல இல்ல, ஒரே ஒரு நாள் உங்களை காண்பிக்கணுங்கிறதுக்காக தான். என்ன காமிக்கணும்னு? தினமும் வீட்டுக்கு வந்தா ஒரு கேள்வியை என்ன மறக்காம கேக்குறீங்க, என்ன என்னதான் பண்ணிட்டு இருந்த வீட்டுல அப்படின்னு கேக்குறீங்க. என்னதான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சொன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களா? அதனால இன்னைக்கு என்ன பண்ணேன்னு தெரியுமா? இது நாள் வரைக்கும் என்னதான் பண்ணிட்டு இருந்தேனோ அது இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு பண்ணாம இருந்தேன், அவ்வளவுதான். எனக்கும் ஒரு புத்தகத்தை கையில எடுக்க முடியும், உட்கார முடியும், படிக்க முடியும்னு படிச்சுட்டு இருந்தேன், அவ்வளவுதான். அப்போ அந்த கணவருக்கு புரிந்தது. அடுத்த நாள் அவர் தான் என்கிட்ட வந்து சொன்னது, மேடம் நான் நிஜமா நினைக்கல, வீட்டுல இத்தனை வேலைகள் இருக்கும்னு நினைக்கல, இத்தனை ஒரு வேலை செஞ்சு முடியறதுக்குள்ள அடுத்த வேலை, அடுத்த வேலை செஞ்சு முடியறதுக்குள்ள அடுத்த வேலை, துணியெல்லாம் அடுக்கி வச்சு திரும்புறதுக்குள்ள கை குழந்தை ஓடி வந்து அம்மா காலை பிடிச்சுக்கிட்டு எடுத்துக்கோ என்ன இடுப்புலன்னு சொல்லி அம்மா எடுத்து இடுப்புல வச்சு திரும்புறதுக்குள்ள அடுக்கி வச்ச துணி அத்தனையும் குழந்தைக்கு இழுத்து போட்டுரும். என்ன பண்ண முடியும்? அடிக்க முடியுமா? சிரிச்சுக்கிட்டே குழந்தைய அதனுடைய வாக்கர்ல உட்கார வச்சு மறுபடியும் மடுத்து எடுத்து வைக்கணும். காலையில போட்டது போட்டபடி இருக்கும், தட்டுக்கள் எல்லாம் கண்டபடி தூக்கி வீசப்பட்டிருக்கும், துணியெல்லாம் அலங்கோலமா இருக்கும். இத்தனையும் இதே காட்சியை மனதுல ஒரு சின்ன போட்டோ எடுத்துக்கோங்க. நீங்க அலுவலகத்துக்கு ஓடுறதுக்கு முன்னால திரும்பி வரும்போது வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களை வாங்க வாங்கன்னு சொல்ற மாதிரி ரெண்டு கையையும் நீட்டிட்டு வீடு நிக்குது. குழந்தைங்க திரும்பி வரும்போது வீட்டுக்குள்ள வரும்போதே அம்மா ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு பசிச்சு வர குழந்தைங்களுக்காக வச்சிருக்கக்கூடிய பாலோ இல்ல அது ஏதாவது ஒரு பானமோ அது தயாரா இருக்கு. சாப்பிடறதுக்காக சூடா ஏதோ பண்ணிருக்காங்க. அதனுடைய வாசனை வாசலுக்கு வந்து வா வா அப்படின்னு கையை நீட்டி கூட்டிட்டு போகுது. எத்தனை குழந்தைங்க வீட்டுக்குள்ள வந்து உட்காந்து அம்மா நீ மத்தியானம் சாப்பிட்டியாமா அப்படின்னு கேட்க போறோம். ஆஹா எனக்கு பிடிக்கும்னு அம்மா இது பண்ணிருக்கீங்களாமா அப்படின்னு எத்தனை குழந்தை கேட்க போவோம். பானிபூரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வெளியில போய் நம்ம சாப்பிடுறோம். ஆனா வீட்டுல அம்மா நமக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதையே ரொம்ப ஆசையா பண்ணி வச்சிருக்காங்க. கடையில வாங்கும்போது உணவு மட்டும்தான் கிடைக்கும். கடையில வாங்கக்கூடிய உணவை வீட்டுல அம்மா பண்ணும்போது ஒரு பெரிய கரண்டி நிறைய அன்பு, இன்னொரு பெரிய கரண்டி நிறைய அக்கறை, இன்னொரு பெரிய கரண்டி நிறைய ஆதரவு, அத்தனையும் ஒன்னா சேர்த்து உங்க முன்னால கொண்டு வந்து வைக்கும்போது நிமிர்ந்து இத்தனையும் வைக்கிற அம்மா முகத்தை நம்ம பார்த்திருக்க கூட மாட்டோம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் நான் சொல்லல, கூட இருக்கக்கூடிய அந்த கணவருக்கும் சேர்த்துதான் சொல்றேன். எல்லாருக்கும் வேலை இருக்கு, விதம் விதமான வேலை இருக்கு, வெவ்வேறு விதமா எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்கோம். எந்த வேலையிலையும் தாழ்வும் இல்லை, உயர்வும் இல்லை. பெரும்பாலும் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகள் செய்யக்கூடிய வேலைக்கு எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் பத்தாது. அன்பு அப்படிங்கிற ரீசார்ஜை விட அழகான உற்சாகம் கொடுக்கக்கூடிய பேட்டரியை ரீசார்ஜ் பண்ற வேற விதமே கிடையாது. இது புரிஞ்சதுனால இனி என்ன பண்றோம்? வீட்டுக்கு வரும்போது வீட்டுல இருக்கிறவர்களை பாராட்டணுங்கிற முடிவோட கண்டிப்பா ஒரு புன்னகையோட வீட்டுக்குள்ள வரும். நன்றி, வணக்கம்.